الموءودة سئلت بأي ذنب قتلت، وإذا الصحف نشرت، وإذا السماء كشطت، وإذا الجحيم سعرت.
அவர்களே, தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு ஆதாரம் எதுவும் இல்லைங்கிறதுனால சொன்னதையே திரும்ப திரும்ப சொன்னா அது சரியாயிரும் அப்படின்ற கருத்துல அவங்க ஷிர்கில தான் இருக்கிறாங்க, ஷிர்கில தான் இருக்கிறாங்கன்னு ஒவ்வொரு இதுலயும் சொல்றாங்களாம். அப்படி பார்த்தா நம்முடைய அமர் வரும்பொழுதும் ஒரு 3 தடவை தமிழ்நாடு Thowheedh ஜமாத்து ஷிர்கில் இருக்கிறது விதத்துக்கு 3 தடவை நான் சொல்லிவிட்டு ஏன் இதை நான் ஆரம்பிப்பேன். இதெல்லாம் ஒரு ஆதாரமா? திரும்ப திரும்ப தேர்ந்து போன கிராம போன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்ல தேவையில்லை, ஆதாரத்தை எடுத்து வைக்கணும். திரும்ப திரும்ப சொன்னா சரியாயிருமா? கேட்கறவங்க எவ்வளவு அறிவு உள்ளவங்க, சிந்தனையாளர்களா இருக்கிறாங்க. இங்க உள்ளவங்க மட்டுமா? லட்சக்கணக்கான Tamil முஸ்லிம்கள் பார்க்க போறாங்க. இல்ல திரும்ப திரும்ப சொல்றாரு, அதுக்குள்ள ஆதாரம் இல்லைன்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதுல இது சொல்ல ஆதாரத்தை எடுத்து வைக்கணும். இல்ல இதையே சொல்லணும்னு சொன்னா நானும் ஒரு 5 தடவை சொல்றேன், தமிழ்நாடு Thowheedh ஜமாத் ஷிர்கிலும் பிதத்திலும் இருக்கிறது அப்படின்னு ஒரு 5 தடவை சொல்லிவிட்டு நானும் ஆரம்பிப்பேன். அதே போல பாருங்க, ஆதாரம் கேட்டாக்கா ஆதாரம் தந்துட்டாங்களாம். என்ன ஆதாரம் தந்தாங்க? இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதுதான் ஆதாரம் கேட்டார்கள், நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி வசனத்தை ஓதுனாங்க. அதுல ஆதாரம் இருக்குதா இல்லையாங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. லைஸ கமிதிலிஹி ஷைஉன், இறைவனை போல எதுவுமே கிடையாது. வஹுவ ஸமீஉல் பஸீர், அவன்தான் கேட்பவன், அவன்தான் பார்ப்பவன். இதுல என்ன இருக்கு? அவனுக்கு மட்டும்தான் எல்லோரையும் கேட்பார்கள், அவனுக்கு மட்டும்தான் பிரித்தறியும் ஆற்றல் இருக்கிறது அப்படிங்கிறது இங்க என்ன ஆதாரம் இருக்குது? அல்லாஹ் கேட்பாங்க, ஆதாரம் இருக்குது, நம்ம தானே செய்யறோம். இல்ல அதன் மூலம் வித்தியாசமே இல்லாத அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னா இப்ப நம்மளும் கேட்க முடியாதுன்னு வந்துடும். ஏன் அல்லாஹ் கேட்கறான், அவனுக்கு மட்டும்தான் அது இருக்குது கேட்கிற சக்தி அப்படின்னு சொன்னா இப்ப நம்மளும் கேட்க முடியாத. அவங்க ஓதுனதுக்கு பிரகாரம் இப்ப நம்ம மாற்றமாயி போச்சு, நம்மளாம் இப்ப கேட்கறது தப்பா போயிரும். அப்ப இல்லைண்டாயிரம், நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இல்ல அல்லாஹ் பார்ப்போம்னு சொல்லிட்டான், அவனுக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அப்ப நம்ம எல்லாம் பாக்குறோம் எப்படி? அப்ப அவங்க ஓதி காட்டிய வசனம் அவர்களுக்கு முரணா அமைகிறது. நம்ம எல்லாம் பார்க்க தான் செய்யறோம், கேட்க தான் செய்யறோம். அந்த வசனத்தில் எப்படி இருக்கு? அல்லாஹ் கேட்கிறான் பார்க்கிறான் இருக்கு. நம்ம எப்படி முடிவு பண்றோம்? நம்முடைய பார்வை வேற, இறைவனுடைய பார்வை வேற, நம்முடைய கேள்வி வேற, இறைவனுடைய கேள்வி வேற அப்படின்னு நம்ம பிரித்து காட்டுறோம். ஏன் அல்லாஹ் போல எவரும் இல்லை என்று வித்தியாசம் காட்டுறோம். அதனால இந்த வசனத்துல இந்த ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது அப்படிங்கிறது இருக்கிற அப்படி ஒரு வாசமே இல்லை. அதான் சொல்றேனே, அல்லாஹ் கேட்பவன் பார்ப்பவன் இருக்கு. நம்ம அதையா கேட்டோம்? ஒரே நேரத்துல பலர் பேசுவதை கேட்கும் தகுதி அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இருக்கிறது, இவர்கள் இறை நேசர்களுக்கு இருக்கிறார்கள் என்கிறார்கள் அப்படின்னு சொன்னதுனால இந்த சொல்லுக்கு நிலைப்பாட்டுக்கு ஆதாரம் என்ன? Quran இலே என்ன, Hadhees இலே என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம். அதுக்கு ஆதாரத்தை தரல. பிரித்தறிகின்ற ஆற்றல் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இருக்கிறதுன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கு என்னங்க தகுதி என்ற உடனே பிரித்தறிகிற ஆற்றல் அல்லாஹ்விற்கு இருக்கு என்ற ஆதாரம் போய் கேட்கிறாங்களே, அப்படி திருப்புறாங்களே தவிர அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குது, அதை போய் எங்க அடியாருக்கு கொடுக்குறீங்க நீங்க சொல்றீங்களே, அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிறதுக்கு ஆதாரத்தை தாங்க, ஆதாரத்தை தந்துட்டு சொல்லுங்க அப்ப நம்ம கேட்டோம். அதுக்கு ஆதாரம் தரல. ஒரு வசனத்தை ஓதுனாங்க, கேட்பவன் பார்ப்பவனு தான் இருக்குது, நம்மளும் அதை ஒப்புக்கொண்டு தான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா கேட்போம் அவன் மட்டும் தான் கேட்ப, நீங்க அர்த்தம் வச்சுட்டீங்களா? இப்ப நம்ம பார்க்கலையா கேட்கலன்னு அர்த்தம் வந்துடும். அதனால நம்ம கேட்டதுக்கு நீங்க ஆதாரம் தாங்க அப்படிங்கிறத என்ன. இப்ப என்ன திரும்பிட்டாங்க, ரூட்டை மாத்திட்டாங்க. நீங்க சொன்னீங்கல்ல ஒரே நேரத்துல பல பேர் பேசணும், அவர் கேட்பாருன்றீங்கல்ல, ஆதாரம் தாங்கன்ட்டாங்க. பாத்தீங்களா? அப்ப எங்கிட்ட ஆதாரம் இல்ல, நீங்க கேட்கறங்கிறதுக்கு வேணா ஆதாரம் தாங்களே அப்படி ரூட்டை மாத்திட்டாங்க. அப்ப அந்த வகைக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா அவங்க ஆதாரம் இல்லைன்னு ஆகி போச்சு, இல்ல ஆதாரம் நிரூபிக்க முடியல. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது இது, அல்லாஹ்வுக்கு இருக்கிறதா நம்ம ஆதாரம் கேட்கலங்க, ஏன்னா அதுவே சிறுக்குமாங்க. அப்படி சொல்லவே இல்லை, அல்லாஹ்வுக்கு இருக்கத்தான் செய்யுது. நீங்க சொன்ன நிலைப்பாட்டுக்கு தான் ஆதாரம் கேட்கிறோம். இல்ல ஆதாரம் இல்ல நாங்களா முடிவு எடுப்போம் சொன்னாங்க, அது இந்த அதிகாரத்தை உங்களுக்கு யார் தந்தேன்னு கேட்கிறோம். அல்லாஹ் தந்தானா, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு தந்தாங்களா? அதனால ஒரு விஷயத்தை சொன்னா ஆதாரத்தோடு செய்யுங்க. இன்னும் சொல்ல போனா சப்ஜெக்டை மாத்திட்டாங்க. நம்ம என்ன சொல்ல வந்தோம், அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கிற அந்த பண்பை கூட பிறருக்கு இருப்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். அங்கேயும் கூட நம்ம வித்தியாசத்தை காட்டுகிறோம். அப்படியே இருந்தாலும் கூட இறைவனுக்கு இருக்கிற அந்த பண்பு வேற, என்னோட அடியார்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பண்பு வேறங்க. வித்தியாசப்படுத்த தான் நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரோட விஷயத்தை சொன்னோம். அல்லாஹ் தான் யுஹை வ யுமீத், உயிர் கொடுப்பவன் அல்லாஹ், அவன் தான் மரணித்தவர்களை எழுப்பிப்பான். அந்த அல்லாஹ்வை Quran சொல்லி காட்டுறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நான் மரணித்தவர்கள் உயிர்ப்பிப்பேன். உயிர்ப்பிப்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தானே. அதையே ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருப்பதா சொன்னாலும் கூட வித்தியாசம் இருக்கிறது. படைத்தவன் வேற, படைப்பவன் வேற, வித்தியாசம் இருக்குன்னு நம்ம சொல்ல வந்தா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இருக்குன்னு தானே அந்த வசனம் சொல்லுது. அவங்களுக்கு மட்டும் இருக்குன்னு சொல்லுங்க, மத்தவங்களுக்கு இருக்குன்னு ஏன் சொல்லுங்க? அப்ப சப்ஜெக்ட் எதுக்கு வச்சோங்கிறது தெரியல. நம்ம எதுக்காக வேண்டி ஒரு சப்ஜெக்டை வைக்கிறோம் அதை பார்க்கணும். நீங்க இறைவனுக்கு இருப்பதை பிறருக்கு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கிறீர்கள் கேட்டதுக்காக வேண்டி இந்த வசனத்தை ஓதி அல்லாஹ் இருக்கக்கூடியதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு இருப்பதா இருக்கிறத, அதனால அல்லாஹ்வுக்கு உள்ளதை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து கொடுத்துட்டோமா அப்படின்னு கேள்வி வச்சா அதுக்கு பதில தராம ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் இருக்கிறது, அவங்களுக்கு மட்டும் கொடுங்க. அதையா கேட்டோம். எதுக்கு நாங்க கேட்கிறோம் நீங்க வழங்க. அதே போல ஒன்றல்ல இரண்டல்ல இன்னும் நிறைய இருக்குதுங்க. அப்ப அந்த சதாவதானி அப்படின்னு சொன்னாங்க, அவருக்கு மட்டும் இருக்குன்னு வழங்க, அதான் இப்போ சப்ஜெக்ட். அவருக்கு மட்டும் இருக்குன்னு சொன்னா இப்ப ஒரு ஆளுக்கு மட்டும் இருக்கலாமா? அவர் யாரும் அல்லாவா? சதாவதானி ஒரு பயிற்சி மூலம் பெற்றாராம். சரி, இந்த சதாவதானியோ தசாவதானியோ பயிற்சி மூலம் பெற்றான்னு வச்சுக்கிறோங்க. ஒரே நேரத்துல பல விஷயங்கள் அறிகிற ஆற்றல் பயிற்சி பெற்றதுனால அவர் அல்லாஹ் மாறிட முடியுமா? பயிற்சி பெற்றாலும் அவர் படைப்பினம் படைப்பினம் தானங்க, மனுஷன் மனுஷன் தானங்க, மனுஷனா இருந்துகிட்டு தாங்க அவர் பெற்றிருக்கிறாரு. அப்ப அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு இது இருக்கிறதா இல்லையாங்கிற சப்ஜெக்டுக்கு தான் இது கொடுக்கப்பட்டது. அவங்க என்ன சொல்றாங்க, சதாவதானுக்கு இருந்தா அவருக்கு மட்டும் இருக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்கே இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்காக கொண்டு வந்தோம். இது எல்லாருக்கும் இருக்கிறது நாங்க எங்க சொன்னோம்?
சொல்லவே இல்லையே. அப்பதானே நீங்க கேட்கலாம். அப்படி நாங்க கேட்கவே இல்லை. ஒரே நேரத்தை அடிக்கிற ஆற்றல் மனிதர்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கிறாங்கிறதுக்கு தான் ஒரு ஆதாரம் கொண்டு தந்தோம். அதனால அவருக்கு மட்டும் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி யாருக்கெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கானோ அவருக்கு மட்டும் இருக்குன்னு தான் நாங்க சொல்றோம். எல்லாருக்கும் இருக்குன்னு நாங்க சொல்லவே கிடையாது. இன்னொன்னுங்க, அல்லாஹ் தாலா தனக்கு இருக்கிற அந்த பண்புகளை எல்லாம் பிறருக்கு இருப்பதா சொல்லி காட்டுறான். அதனாலேயே அல்லாஹ்வாக யாரும் மாறிவிட முடியாது. அதை நீங்க நினைவில் வைங்க. உதாரணத்துக்கு குழந்தைகளை தருவது இறைவன் தான். அது அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். யஹ்புல் லிமன் யஷாஉ இனாசன் வ யஹ்புல் லிமன் யஷாஉ ஸுகூர். நாடி உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆண் குழந்தையை கொடுக்கறான், நாடு உங்களுக்கு பெண் குழந்தையை கொடுக்கறான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டாங்க. அதே இறைவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ற மாதிரி சொல்லி காட்டுறான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, லி அஹப லகி குலாமன் ஜக்கியா, பரிசுத்தமான ஆண் குழந்தை உங்களுக்கு தருவதற்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பாருங்க, குழந்தை நான் தான் கொடுப்பேங்கிறான், இறைவனுடைய பண்பு. அதே அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற மாதிரி சொல்லி காட்டுறான், குழந்தை நான் தர வந்திருக்கிறேன். அதனால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் மாற முடியுமா? கிடையாது. இறைவனுக்குரிய பண்பை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னாலும் கூட வித்தியாசப்படுத்துகிறோம். அல்லாஹ்வுடைய பண்பு அப்படியே கிடையாது. எப்படி அல்லாஹ் பார்க்கிறான் பண்பு, அந்த பண்பு நம்மகிட்ட கொஞ்சம் இருக்குதோ அல்லாஹ் லிமிட்டோட தந்திருக்கிறான், வித்தியாசத்தோட. அதே போல அல்லாஹ் கேட்கிறான், நாம் கேட்கிறோம், எப்படி வித்தியாசத்தோட அல்லாஹ் தந்திருக்கிறானோ அதே வித்தியாசம் தான் இங்கேயும். அதே போல பாருங்க, அல்லாஹு தாலா தன்னை பத்தி சொல்லும் பொழுது இன்னல்லாஹ பின் நாஸி லரஊஃபுர் ரஹீம், அல்லாஹு தஆலா மக்களின் மீது கருணை மிக்கவன் அன்பாளங்கிறான். அதே இறைவன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்றான், பில் மூமினீன ரஊஃபுன் ரஹீமுன், நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களின் மீது கருணை மிக்கவர்கள் அன்பானவர்களாக இருக்கிறாருங்கிறான். அப்ப தன்னை பத்தி ரஊஃப் ரஹீம் தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ரஊஃப் ரஹீம்ங்கிறான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ங்க முடியுமா? இறைவன் தனக்குரிய பண்பை தன்னுடைய அடியாருக்கு சொல்லியும் கூட அல்லாஹ் வேறு அல்லாஹ் அடியார் வேறு என்றல்லவா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டுமா, அல்லாஹ் சொல்றான் அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ, அல்லாஹ் தான் மரணிக்க வைக்கிறான் அப்படிங்கிறான். அதே இறைவன் இன்னொரு இடத்துல சொல்றான் குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தி, மலக்குல் மௌத்து தான் உங்களை மௌத்தாக்குறாருங்கிறான். அப்படி இருந்து கூட அப்போ மரணிக்க செய்யுங்கிறது அல்லாஹ்வுடைய பண்பு, அது மலக்குக்கு இருக்கிறதா அல்லாஹ் சொல்றான். ஆனாலும் கூட நம்ம என்ன சொல்றோம், ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. என்னதான் இறைவன் சொல்லி காட்டினாலும் மலக்கு ஒரு காலம் இறைவன் ஆக முடியாது, வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்றோமா இல்லையா? இப்ப இறைவனுக்கு மட்டும் இருக்கிற பண்பை பிறருக்கு இருப்பதா இறைவன் சொல்லியும் கூட வித்தியாசப்படுத்துகிறோமே, நம் விஷயத்தில் கூட வித்தியாசப்படுத்துறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், இறைவன் கேட்பவன் பார்ப்பவன், நாம் கேட்கிறோம் பார்க்கிறோம், வித்தியாசப்படுத்துகிறோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லோரும் பேசினால் கேட்கும் என்பது இறைவனுக்கு மட்டும் இருக்கிறது. அதை போய் இவங்க ஒரு மனிதருக்கு கொடுக்கிறார்கள் சொன்னீங்களே, இப்படி ஒரு பண்பு இறைவனுக்கு இருப்பதாக Quran ல சொல்லியிருக்கிறானா, Hadheesல சொல்லியிருக்கிறானா? ஆதாரத்தை தாங்க அப்படின்னும். பிரித்தருகிற சக்தி இறைவன் ஒருவனுக்கு மட்டும் உண்டு, மத்தவங்களுக்கு இல்ல. நீங்க அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டோம். இன்னொன்னு, எங்களுடைய தெளிவான கொள்கை என்னன்னு கேட்டா, எதுவாக இருந்தாலும் இறைவனுக்குத்தான் இருக்கிறது. எந்த சக்தியா இருந்தாலும் அது முழுமையான சக்திங்கிறது இல்லைங்க, லிமிட்டான சக்தியா இருந்தாலும் சரிதான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருந்தா நம்ம கேட்கிறோங்கிறோம்ல, இந்த சக்தி யாரு தந்தது? அல்லாஹ் தானே தந்தான். ஒரு குறிப்பிட்ட தொலைவில் ஒரு ஆள் பேசினா கேட்கிறோங்கிறோம்ல, இதையும் யாரு தந்தது? அல்லாஹ் தானே தந்தான். இல்ல குறிப்பிட்ட தகுதியா இடமா இருந்தாலும் அல்லாஹ் தருவான், தொலைவில் இருந்தா அல்லாஹ் தரமாட்டான் அப்படி நீங்க சொன்னீங்களாக்கா அதுக்கு ஆதாரம் கேட்கிறோம். நீங்களும் முடிவு பண்ணிடலாமா? கிட்ட இருந்தா கேட்கும், அந்த ஆட்டம் அல்லாஹ் தந்திருக்கிறான். தொலைவில் இருந்தா அல்லாஹ் தரலாம், ஆனா தந்தாங்கிறதுக்கு எந்த ஆதாரத்தையும் காட்ட மாட்டோம் அப்படி நீங்களே சொன்னா ஆதாரத்தை காட்டுங்க. தொலைவில் இருந்தாலும் அல்லாஹ் வந்து கேட்கறத ஆற்றலை தரமாட்டான்.